கவிதா மேடம் சொன்ன மாதிரிதான் அவர் நார்மலா பேசினாலும் நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. மாப்பிள்ளை எங்க இருக்கீங்க? புரிஞ்சிருச்சு மாப்பிள்ளை வச்சிருக்கீங்க. இப்ப இவருக்கு உடம்பு வேற சரியில்லைன்னா சும்மாவே என் வாயை தூக்கி அவர் காதுல வைக்கணும். இப்ப என் உடம்பையே தூக்கி அவர் காதுல வைக்கணும். சரி மாப்பிள்ளை வந்துடுறேங்க. அதனால ஒரு அன்பு மாப்பிள்ளைக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இருக்கு எல்லாருக்குமே. அதே மாதிரி கேமராமேன், பொதுவாக நான் வந்து உயரிய கேமராமேனை பார்த்திருக்கேன். ஆனா இப்படி உயரத்தில் கேமராமேனை இப்பதான் நான் பார்க்கிறேன்.
வந்து உங்களை இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா எப்படி கூப்பிட்டுருப்பாரு அப்படின்னு ரெண்டு வார்த்தை பேசுறீங்க. ஓகே,
இப்பெல்லாம் கண்டென்ட் அவங்களே ரெடி பண்ணிட்டு வந்துடுறது. முதல்ல கவிதா மேடத்தை பத்தி சொல்லணும். உங்க மேடம் சொல்லி தான் சொல்ல சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இந்த படத்தினுடைய குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த முதல்ல வணக்கங்கள். இப்போ நிறைய நம்ம சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற தொகுப்பாளர்கள்லாம் கூப்பிட்டா நிறைய அமௌண்ட் கேட்குறாங்க அப்படின்ட்டு இப்போ இவங்க வந்து இதற்காக நேரம் ஒதுக்கி தனியாக ஒரு ஆபீஸ் போட்டு, இல்ல இல்ல ஃப்ரீயா இல்லை, அதுக்கும் கவர் போயிட்டு தான் இருக்கு. அது கவர் கேட்ட கவர் போயிட்டு தான் இருக்கு.
ஒரு நிமிஷம், நாளைக்கு நான் ஆபீஸ்க்கு போகணும், திங்கட்கிழமை, சரியா?
ஏன்னா நாளைக்கு அங்க கவர், எந்த கவருமே கவர் பண்றதுதான். அதனால வந்து பாருங்க, இப்படி இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. முக்கியமான நிறைய வெளுத்து வாங்க வேண்டிய நிறைய கண்டென்ட் நல்லா நிறைய இருக்குங்க. ஒரு 5 நிமிஷம் தான். அதனால வந்து கேமரா எல்லாம் ஜூம் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு அவருடைய எக்ஸ்பிரஷன்லாம் வேற லெவல்ல இருக்கும், கரெக்டா பிடிச்சிக்குங்க. கவிதா மேடம் வந்து இதுக்காக தனியாக ஆபீஸ் போட்டு முதல்ல வந்து அந்த தொகுப்பாளனா ஒரு விழாவை எடுத்து பேசுறது எப்படி, ஒவ்வொருத்தரையும் வந்து மேடையில கூப்பிடுறது எப்படின்னு அவ்வளவு அழகாக தெளிவாக அதை எழுதிட்டு வர்றாங்கல்ல, அதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டல் கவிதா மேடத்துக்கு. இப்போ தேனா பண்ணி போன மாதிரி இப்போ அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது என்கிட்ட அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இப்ப இல்ல இல்ல மேடம் இருங்க, ப்ளீஸ் கண்ட்ரோல் பண்ணாங்க, கண்ட்ரோல் பண்ணாங்க மேடம், சொல்லிடுறேன் மேடம். எவ்வளவு நாள் வந்து நான் மேடையிலே இருக்குது, என்னை கூடிய சீக்கிரம் வெள்ளித்திரையில பார்க்கணும் நான் கதாநாயகியாக நடிக்க தயார், ரோபோ நீங்கள் ஹீரோவாக நடிக்க தயாரா என்று என்னிடம் கேட்டார்கள். அதை நான் சொன்னேன், நான் கண்டிப்பாக நடிக்கிறேன், பார்ப்பதற்கு ஆடியன்ஸ் தயாரா என்று ஒரு கோரிக்கை. அதை கேட்டோன்னு தேனப்பண்ண சொன்னிட்டார், நான் அந்த படத்தில் வில்லனாக நடிக்க தயார், இந்த கூட்டத்தில் இருக்கும் ஒருவர் தயாரிப்பாளராகவும் தயார் என்று சொல்லிவிட்டார். கூடிய விரைவில் இங்கே இருக்கக்கூடிய கவிதா அவர்கள் சில சிலுவான மேக்கப்புகளை போட்டுக்கொண்டு நடுவிலே உட்கார்ந்திருந்து உங்களிடம் காட்சி தருவார்கள் என்று இந்த மேடையில் கூறுகிறேன். இந்த செய்தியா தலைப்பு செய்தியா வரணும். படத்துல தலைப்பே வந்து கவிதா. ஏன்னா இப்ப அவங்க வந்து சாலிகிராமத்திலேயே கவிதா ஸ்ட்ரீட்னு வைக்கல, கவிதா ஏர்போர்ட்னு வைக்கலாமே, அந்த ரேஞ்சில தான் இருக்காங்க. அதனால தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை, அவங்க இதெல்லாம் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் நீங்க பார்த்து நீங்க இல்லைன்னு பரிசீலனை பண்ணுங்க. கருகரு கவிதா டைட்டில் சொல்லிட்டார், கருகரு கவிதா. ஓகே, அவங்கள விட்டுருவோம். அடுத்து நம்ம விஷயத்துக்கு வரேன். முதல்ல ஜெய் பேபி இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய நம்பர் எனக்கு கிடைக்கல சார், கிடைச்சிருந்தா குடும்பத்தோட படம் பார்த்து அடுத்த செகண்ட் எந்நேரம் ஆனாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி மிகப்பெரிய வாழ்த்து சொல்லியிருப்பேன். ஏன்னா நிறைய படங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு சின்ன படங்கள் வந்து ரொம்ப அழகான படங்கள் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில இப்போ நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதை நாங்கள் குடும்பத்தோடு இந்த ஜெய் பேபி பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் போகும் இடம் வந்து வெகு தூரம் இல்லை. இந்த படத்திற்கான விருதுகள் வந்து நிறைய உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அவங்க ஊர்வசி மேட்டத்துக்கு கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்லலாம். கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் ஜெய் பேபிக்கு. அடுத்து நம்ம ஒரு படத்துக்காரன். இந்த படத்துக்கு முதலில் என்னை வந்து இந்த மாதிரி ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சது என் உடன்பிறவாத சகோதரர்கள், எனக்கும் சரி, விமல் சாருக்கு, அதான் என் அன்பு மாப்பிள்ளை விமலுக்கு, எல்லாருக்குமே கோவில் அண்ணன் தாமண்ண ரெண்டு கண்ணு மாதிரி. அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இன்வைட் பண்ணாரு, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்துருங்க அப்படின்னு. ஆனா கூப்பிட்டா கண்டிப்பா எங்கனாலும் வந்துருவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்க அண்ணன் வெங்கி என்னை கூப்பிட்டாரு. தம்பி எங்க இருக்கீங்க அப்படின்னாரு. நான் எனக்குள்ள தானே இருக்கேன் தம்பி, ரொம்ப தூரம் இல்லை, கொஞ்சம் பிரசாத் வரையும் வந்துடுங்களா அப்படின்னாரு. என்னண்ணே அப்படின்னு. இந்த மாதிரி ஆடியோ லான்ச் வச்சிருக்கோம், நீங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிண்ணே, யாருங்க ப்ரொடியூசர்? சும்மா நம்ம கேட்போம் யார் டைரக்டர்னு. நம்ம பங்காளி தான், சுந்தர் பங்காளி தான் ப்ரொடியூசர். ஓஹோ, சுந்தர் பங்காளி இப்ப ஆஸ்திரேலியால இருக்காரு. உங்களுக்கு எனக்கு எத்தனை வருஷம் பழக்கம் அப்படின்னு. அது இருக்கும் தம்பி ஒரு 25-30 வருஷம் பழக்கம். ஏன்னா இந்த படத்துல நானும் நடிப்பேன்னு ஒரு என்ன கூட உங்களுக்கு வரலையாடே, ஒரு செகண்ட் தான் கூட நான் என் மாப்பிள்ளைக்காக வந்து நடிச்சு கொடுத்துருப்பேன். படத்துல ரெண்டே கேரக்டர் தான் தம்பி, ஒண்ணு விமல் சாரு, இன்னொன்னு வந்து கருணாசன், ரெண்டு பேர் தான் படம் ஃபுல்லா. அப்ப நான் கேட்டேன், என்ன பார்த்திபன் சார் மாதிரி ஒத்த செருப்பு மாதிரி இது ரெண்டே பேர் தான் படம் ஃபுல்லா நடிச்சிருக்காங்க, வேற யாருமே கிடையாதா அப்படின்னு. கூட ஒரு பணம் நடிச்சிருக்கு தம்பி பாடி, அந்த பாடியா கூட நான் இருந்திருப்பேனே அப்படின்னு. பாடி எல்லாம் நீங்க எப்படி தம்பி, அது நல்லா இருக்காது. ஆனா பாடியிலே நான் பல லாங்குவேஜ் காட்டுவேனே, அதான பாடி லாங்குவேஜ். நீ ஏன் என்னை கூப்பிடலன்னு அடுத்த படத்துக்கு கண்டிப்பா கூப்பிடுறேன் அப்படின்னு இது ஆடியோ லான்ச்சுக்கான்னு கேட்டேன். அதனால அதையும் நான் சொல்லிடுறேன், அடுத்த படத்துக்கு இருக்கணும். அப்புறம் எல்லாரும் கூப்பிட்டாங்க. அதே மாதிரி எங்க அண்ணன் கருணாசன் வந்து அது ஒரு மண் சார்ந்த குழந்தை, அது அது வாட்டுக்கு ஷூட்டிங் இல்லைன்னா வாக்கியா வரப்பு தோட்டம் துறவு, தலையில ஒரு துண்டை கட்டிக்கிட்டு மாடம் மெச்சமா நாய்களுக்கு சாப்பாடு ஊட்டணுமா, ஷூட்டிங்னா அப்படியே மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு அப்படி போயிடுறது, அப்படியே வந்துடுறது. எப்பயுமே எங்க அண்ணன் மேல வந்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய கிரேஸ் இருக்கு. அண்ணனுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு பார்த்திபன் சாருடைய ஸ்டைல் தான். அப்பப்ப நீங்க கை கட்டுவீங்கன்ற கதை டக்கு டக்குன்னு யோசிக்கிறதா, எனக்கு தான் கேமரா புடிச்சிட்டு உட்காராதீங்க சொல்லிட்டேன். சில பஞ்சஸ் வரப்போ படக்குன்னு நீங்க புடிச்சு கை தட்டினா எனக்கு சந்தோஷமா இருக்கும். அப்புறம் முக்கியமா தயாரிப்பாளர் சொன்ன இந்த மாதிரி ஆஸ்திரேலியால பங்காளி அவர் தான் ப்ரொடியூசரு, அவர் இப்ப லைன்ல வந்தாரு. இவரை பத்தி சொன்னாரு. அவரை பத்தி முக்கியமான விஷயத்த எங்க அண்ணன் சினேகன் சொல்லுவாரு. அவர் தமிழ் வராதுன்னு சொல்லி ரொம்ப அழகாக தமிழ்ல ரொம்ப சிறப்பா சொன்னாரு. கண்டிப்பாக நியூசிலாந்துல இருந்து உங்களுடைய கனவுகளோடு உங்களுடைய கலைத்தாய் உங்களை இங்க இழுத்துட்டு வந்திருக்காங்க. நீங்கள் போகும் இடமும் வெகு தூரம் இல்லை, இன்னும் நிறைய உயரம் இருக்கு உங்களுக்கு. அதற்கு உங்களுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியில பக்கபலமாக எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அதற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு. எப்படி மாப்பிள்ளையும் பங்காளியும் எப்படி ஒரு பழக்கம் அப்படின்னு, கிளாஸ்மேட்டு அப்படின்னாங்க. அப்படி ஒரு கிளாஸ்மேட்டுன்னா என்ன கிளாஸ்மேட்டு அப்படின்னு, ஸ்கூல்ல படிப்பாங்கல்ல அந்த மாதிரி கிளாஸ்மேட்டு அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி கிளாஸ்மேட்டா இருக்காது, நீங்க கிளாஸ்ல தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஃபுல்ல இருக்கீங்க, அதாவது படம் ஃபுல்லா முடிஞ்சிருக்கு. இதற்கான போதை ஒரு கலைஞனுக்கு முக்கியமான போதையே கைத்தட்டல் தான். அந்த கைத்தட்டலும் எனும் போதை கூடிய விரைவில் இந்த படத்துக்கு வரும், அப்ப நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாப்புல. கடைசியா இப்ப மாப்பிள்ளைக்கு வர்றேன். மாப்பிள்ளை சும்மா பேசினாலே காது கேட்காது.
இது உடம்பு வேற சரியில்லையா? இல்லைங்க, எனக்கு ஒரு மன வருத்தம், எல்லாரும் கூப்பிட்டீங்க, என் வீட்டுல நல்லது கெட்டதுன்னு முதல்ல என் மாப்பிள்ளை நிப்பாப்புல, மாப்பிள்ளை வீட்டுல நல்லது கெட்டது முதல் ஆளா நான் நிற்பேன். இப்படி ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து மாப்பிள்ளை இன்ன வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் கூப்பிடாம இருக்காருங்க அப்படின்னு அவர் சொன்ன ஒரு பதில், உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு உன்னை இன்வைட் பண்ணணுமா அப்படின்னாரு. அப்படியே பாரதராஜா படம் மாதிரி சலார் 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 அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி இது எங்களுடைய வீட்டு குடும்ப விழா, அதுக்கு அழைப்புகளே தேவையில்லை. சரி பேசிடலாமே அப்படின்னு ஃபோன் பண்ணா கவிதா மேடம் சொன்ன மாதிரிதான் அவர் நார்மலா பேசினாலும் நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. மாப்பிள்ளை எங்க இருக்கீங்க? புரிஞ்சிருச்சு மாப்பிள்ளை வச்சிருந்தேன். இப்ப இவருக்கு உடம்பு வேற சரியில்லைன்னா சும்மாவே என் வாயை தூக்கி அவர் காதுல வைக்கணும். இப்ப என் உடம்பையே தூக்கி அவர் காதுல வைக்கணும். சரி மாப்பிள்ளை வந்துடுறேங்க. அதனால என்னுடைய அன்பு மாப்பிள்ளைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இருக்கு எல்லாருக்குமே. அதே மாதிரி கேமராமேன், பொதுவாக நான் வந்து உயரிய கேமராமேனை பார்த்திருக்கேன். ஆனா இப்படி உயரத்தில் கேமராமேனை இப்பதான் நான் பாக்குறேன். பின்னாடி டிஸ்கஷன்லாம் பயங்கரமா நடந்துச்சு. நானும் சினேகனும் பேசிட்டோம். ஏன்னா இவருக்கெல்லாம் வரும்போது கிரெயின்லாம் வச்சிருக்கவே மாட்டாங்க. இல்ல கிரெயினுக்கு எதுக்குடா வாடகை கொடுத்துக்கிட்டு தூக்கி அவர் தலைமையில வைடா, அதுவே ஒரு கிரெயின் தான்டா, அவரையும் ரெண்டு தடவை கீழே உட்கார்ந்து எந்திரிச்சு போக சொல்றா, கரெக்டா இருக்கும்டான்னு அவர் சொன்னார். கார்ல வந்து லைட்டு உட்காரக்கூட இடம் இருக்கு, இதுனா அவங்களுக்கு இல்ல அவருக்கு பிரச்சனை அவருக்கு. ஏன்னா கேமரா அப்படி வச்சிருந்தா இவர் படுத்துக்கிட்டு தான் எடுத்திருக்கணும். சோ அவருக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை, இன்னும் நிறைய உச்சத்திற்கு போவார். இந்த மாதிரி அதே மாதிரி இயக்குனர் முக்கியமா சொல்லணும். எனக்கும் இந்த படத்திற்கும் இந்த பிரசாத் லேபுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் இன்றைக்கு காட்சியளித்தார். நானும் வலை வீசி தேடினேன் இந்த படத்தினுடைய இயக்குனர் யார். ஏன்னா ஒரு முத படம் எடுத்த டைரக்டர்னு என்ன பண்ணுவானுன்னு எனக்கு தெரியும், வளர்ந்த இயக்குநர்கள் எப்படி வந்து அனுசரிச்சு போவாங்கன்னு தெரியும். ஆனா அதுக்கு நடுவுல இப்படியும் ஒரு இயக்குனர், அவர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட குருவா இருக்காரு, ஸ்டூடெண்ட்ன்றப்ப எப்படி இருக்கும், விஷயம் உள்ள ஆளுதான். எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாம அப்படி ஓரத்துல நிற்கிறார். ஒரு தடவை எந்திரிச்சு அவங்களுக்கே கன்ஃபியூஸ் யார் டைரக்டர்னு.
ஸோ அவருக்கும் போகுமிடம்வெகு_தூரமில்லை. இன்னும் நிறைய படங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். மாப்பிள்ளை எல்லாரோடையும் சேர்ந்து நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மியூசிக் டைரக்டர் விழா நாயகன், அவருக்கு நாலாவது படம், நாலாவது படம் இல்லை 40 படம் பண்ணணும். அப்பப்போ மாப்பிள்ளை நானும் கொஞ்சம் கொஞ்சம் நடிப்பேன். மாப்பிள்ளை மன்னர் கதையாக்கு அப்புறம் நானும் என் மாப்பிள்ளையும் இன்னும் ஒன்று சேராம இருக்கும். இப்ப அடுத்து எழில் சார் படத்துல ஒன்று சேர போறோம். அதுக்கப்புறம் கலகலப்புல என்னன்றது தெரியல, எப்படின்னு பார்ப்போம் மாப்பிள்ளை. இதெல்லாம் அப்பப்போ போட்டுக்கிறதான். அது காத்து வாக்கு அங்கிட்டு போயிட்டு அப்படி போன் கால் வந்துடும், அப்புறம் ஒன்று சேர்ந்துக்குருவோம். அந்த மாதிரி இந்த விழாவை சிறப்பிக்க வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கூடுதல் நன்றி அண்ணன் கோயிலும் தாமோதரனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you, I love you all.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். நம்ம ஆர்ட் டைரக்டர் சொல்ல மறந்துட்டேன், சாரி.